உங்களுடைய கும்பராசி எப்படி இருக்கும்? பொதுவாகவே கும்பராசி அப்படின்னு சொன்னால் செம்ம அடிங்க. மற்ற ராசிகளெல்லாம் விட கும்பராசிக்கு நிறைய ஒரு படி கூடவே தான். என்ன ஜென்ம ராசியிலேயே சனி, ஜென்ம ராசியிலேயே ராகுவும் சேர்ந்து இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இழப்புக்கள் அதிகமாக வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இறப்புக்கள், மரணம் உண்டா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்த Behind Bakthi நேயர்களை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இந்த கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி இருபத்தி அஞ்சு இந்த ஏழாம் மாதத்துக்குள்ளே எத்தனை இழப்புக்கள் வந்தது அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் இருந்தது. இருந்துமே சில பேருக்கு வந்து கடனால் கடனால் சில மரணம், கடனால் இடம் விட்டு இடம் மாறி போயாச்சு, கடனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடை விற்று சில கடன்லாம் அடைச்சி இப்போ வாடகை வீட்டில் இருந்துட்டு இதெல்லாம் இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். ஆனால் வந்து கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது கும்பராசி அமைதியான ராசி. நான் ஒன்று சில பேருக்கு நான் சொல்லுவேன், சதய நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. இதில் சதய நட்சத்திரம் கும்பராசி ஷேர் மார்க்கெட்டில் நிறையா லாஸ் பண்ணிடும், பணத்தை நிறையா லாஸ் பண்ணக்கூடிய எல்லா ராசி சதய நட்சத்திரம் கும்பராசி. அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா பாவம் அது அவங்க ரொம்ப கஷ்டம். அவங்கெல்லாம் வந்து இப்படித்தான்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அடி மேலே மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடின்னா அவங்களுக்கு நாலு பக்கமும் அடி தான், எந்த பக்கமும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இப்போ மனைவியாக இருந்தால் புருஷனால் நிம்மதி கிடையாது, குழந்தைகளால் நிம்மதி இல்லை. அதே போல் ஆணாக இருந்தால் பொண்டாட்டியால் நிம்மதி கிடையாது, மனைவி குழந்தைகளால் நிம்மதி கிடையாது, வருமானம் கிடையாது, கடன் பிரச்சனை, திட்டமிட்டு திட்டமிடாத வாழ்க்கை, சில பிரச்சனைகள், காதலில் தோல்வி பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். இந்த புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி ஓரளவுக்கு நல்லா படிப்பு நல்லா இருக்கும். ஓரளவுக்கு சில பேர் டாக்டராக இருப்பாங்க, சில பேர் நல்லா படிப்பு, நல்ல விஷயங்கள் பொறுமையாக. சில புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி சில பேர் என்ன கும்பராசி பொறுத்தளவுக்கு சில பொய் சொல்லுவாங்க. பத்து வார்த்தையில் எட்டு வார்த்தை பொய் வார்த்தை இருக்கும், ரெண்டு வார்த்தை உண்மையான வார்த்தை இருக்கும். உண்டா இல்லையா? உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக உண்டு இது. அதே போல் இவங்களுக்குடைய விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். சிந்தனை சிறப்பாக இருக்கும், புத்திசாலித்தனம், மனிதநேயம் நிறைந்த ராசி கும்பராசிக்காரர்கள். தங்களை வந்து உங்களை கட்டுப்படுத்தணும்னு நினச்சா முடியாது. தன்னிகரற்ற சிந்தனை, அறிவியல் அரசியல் துல்லியம் கொண்டவர்கள். உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரியும். திருமணம், உங்களுடைய காதல்லாம் எப்படி இருக்கும்? திருமணம் சம்மந்தப்பட்ட சில பேருக்கு மேரேஜ் ஆகாதுங்க, சில பேருக்கு திருமண தடங்கள், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம் தடங்கள், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து தடங்கள், இதெல்லாமே உண்டு.